இதுல வந்து காவல்துறைக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை, கட்சிக்கு மட்டும்தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுங்கிலாம் நிக்க முடியாது. அரசாங்கமும் பொறுப்பு. ஏன்னா மக்களை காக்க வேண்டியது அரசாங்கத்தின் முதன்மை கடமை. அப்படின்னும் போது அந்த வேலுச்சாபுரத்துல விஜய் மாதிரி ஒரு பிரபலம் வராரு அப்படின்னா அங்க எவ்வளவு கூட்டம் கூடும்ன்றத காவல்துறை அசஸ் பண்ணிருக்கணும். அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்துருக்க கூடாது. ஏற்கனவே தவெக வேறு பகுதிகளில் வந்து உழவர் சந்தை ஆஹ் மைதானத்துல வந்து கேட்டிருக்காங்க, அங்க கொடுக்கல. அதே போல ஆஹ் ரவுண்டானா பகுதியில வந்து கேட்டிருக்காங்க, அங்கேயும் கொடுக்கல. ஸோ இந்த ரெண்டு பகுதியும் கொடுக்காம குறுக்கலான முக்கு சந்தா இருக்கக்கூடிய மக்கள் அதிகமா வந்து சேர்ந்தாங்கன்னா வெளியில போகவே வசதி இல்லாத ஒரு பகுதியில் காவல்துறை ஆபத்தை உணராமல் அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்தது தவறு. அதை வந்து காவல்துறை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். மக்கள் வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல கட்சி சார்பா திரு விஜய் அவர்கள் அந்த பகுதிக்கு பிரச்சாரம் ஆஹ் ஏற்கனவே திட்டம் வகுத்த அந்த நேரத்துல வராம தாமதமா ஏன் வந்தன்றத திரு விஜய் அவர்கள் கண்டிப்பா அதுக்கான பதில் வந்து அவரும் சொல்லிதான் ஆகணும். இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் காவல்துறை நாங்க பொறுப்பில்லைன்னு சொல்றதும், அதே போல தவெக சார்புல நாங்கள் இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்றதும் ரெண்டுமே வந்து ஏற்க முடியாது. இதுக்கு வந்து சம அளவுல ரெண்டு பேருமே பொறுப்பு.